தம்பி, உன் பேர் என்னப்பா?
சுசாந்த்.
நீ எந்த ஸ்கூல்லப்பா படிச்ச? அங்கே எத்தனை வரைக்கும் படிச்ச?
1 hour வரைக்கும்.
சரி, இப்போ நான் ஒரு போர்டில் ஒரு எழுத்து எழுதி போடுறேன், அது என்ன எழுத்துன்னு சொல்றியா? போர்டில் ஒரு எழுத்து எழுதி போட்டிருக்கேன்ல, அது என்ன எழுத்துன்னு பார்த்து சொல்லு. தெரியலையா? போர்டில் ஒரு இங்கிலீஷ் லெட்டர் எழுதியிருக்கேன்ல, அது என்னன்னு சொல்லு.
எஃப்.
எஃப்ஆ? தம்பி, போர்டில் ஒரு கணக்கு போட்டிருக்கேன்ல, அந்த கணக்கு போடு பார்ப்போம். கணக்கு கூட்டி போடு. கூட்ட தெரியாதா? கூட்ட தெரியாதா?
க என் ந என் கண்ணன் நா இல் நாள் தோறும் நாள்தோறும் பறவை பறவை க லு யு கு பறவைகளுக்கு உ ந உ உணவு வை இப் பா என் உணவு வைப்பான். தி கு உ ஸ்கூல் ப இ ல் பெல் இல் அ ங் long D H E G L D L L N children L A T left for the year H O M home.
நான் வந்து எம்குளத்தூரில் வசிக்கிறேன். என் பையன் சுசாந்த் வந்து இங்கே ரெண்டாம் வகுப்பு படிக்கிறான். இதுக்கு முன்னாடி ஒன்றாவதுல வந்து எல்கேஜி யூகேஜி வந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சேன். இருந்தாலும் என் பையனுக்கு எதுவுமே தெரில. சரி, அதனால தான் ஒன்றும் தெரிலன்னு திரும்ப ஸ்கூலை மாற்றி ஒன்றாவது கொண்டு சேர்த்து விட்டேன். சார் ஒன்றாவது சேர்க்கல, எங்களை வந்து இங்கே வந்து சேருங்க, நான் நல்லா சொல்லித்தரேன்னு சொன்னார். எனக்கு மனசு ஒன்றும் திருப்தி இல்லை. சரி, அங்கே படித்த இங்கிலீஷ் நாலேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் நான் மறுபடியும் அவரை கேட்காத நாங்கள் மறுபடியும் அங்கேயே கொண்டு சேர்த்து விட்டோம். ஸ்கூலில் சேர்த்து அங்கேயும் ஒன்றும் சொல்லிக் கொடுத்தாங்க. ஒன்றுமே ஒன்றாவது முடித்தான், எதுவுமே தெரியல. சார் ஒரு வருஷம் முடிஞ்சு மறுபடியும் வந்தார். இந்த ஸ்கூல் சார் வந்து மறுபடியும் எங்கள் பையனை இங்கே சேருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எனக்கு மனசு சரியில்லை. அப்புறம் அவங்க ஒரு 4-5 பையனை கூட கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் என் பையனை படிக்க வச்சார். பேப்பர் எடுத்து கொடுத்து, புக் எடுத்து கொடுத்து, என் பையனுக்கு எதுவுமே தெரியல. அதே மாதிரி சார் 4-5 பேரை கூப்பிட்டு வந்து அந்த பசங்களை படிக்க சொன்னார். அந்த பசங்க எல்லாமே இங்கிலீஷ் எல்லாமே நல்லா வெறுப்போட நல்லா அதிகம் நல்லா படித்தாங்க. ஆனால் என் பையனுக்கு எதுவுமே தெரியல. சார் இருந்துக்கிட்டு உங்கள் பையனை அங்கே சேர்த்து விடுங்க, அதுக்கு நானாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எங்களுக்கு முன்னு திருப்தி இல்லை. சரி, உங்களுக்கு என்ன இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு வருஷம் சேர்த்து விடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு வேறு ஸ்கூல் மாற்றி சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி சரி சாரனுடைய ஒப்பீனியனோட சரி சரி ஒரு வருஷம் சேர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கூலில் சேர்த்தேன். இந்த ஸ்கூல் சார் இப்போ நல்லா சொல்லிக் கொடுத்து இங்கிலீஷு நல்லா பேப்பர் படிக்கிற அளவுக்கு தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு எல்லாமே நல்லா பண்ணுறான். எந்த பிரச்சனையும் இல்லை. நியூஸ் பேப்பர் கொடுத்தா நல்லா படிக்கிறான். இங்கிலீஷ்லாம் நல்லா ப்ரோனோட நல்லா பேசலாம், அந்த சவுண்டு ஒலியோட பேசலாம். நல்லா பண்ணுறாரு சார், நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. நல்லா ரெண்டாவது கூறிய இதை நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க.